Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பஞ்சாயத்து தார் சாலை மேலே அமைந்துள்ள 3 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. இது அருமையான செம்மண் பூமி தோட்டம். இந்த தோட்டத்தில் மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வடக்கு பக்கம் தார் சாலை, மேற்கு பக்கம் மண் சாலை வசதியோடு இருக்குது. அதனால் இது கார்னர் இடம். அது டபுள் சைடு பாதை வசதி இருக்குது. பாருங்கள், இந்த உழவு செய்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இது முழுவதும் விற்பனையில் உள்ள தோட்டம். இது கொஞ்சம் இன்னும் நல்ல மாதிரி பராமரிப்பு பண்ணால் சூப்பராக இருக்கும் இந்த தோட்டம். காப்புலாம் நல்லா இருக்குது. செம்மண் பூமி தோட்டம். இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா தனி கிணறு, ஃப்ரீ EB service வசதியோடு கொடுத்துட்றாங்க. 3 ஏக்கர் கொடுக்குறாங்க. இந்த லேண்ட் ஓனருக்கு அதிகப்படியான லேண்ட் இருக்குது. அதனால் நமக்கு 3 ஏக்கர் அளவுக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு பட்ஜெட் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நமக்கு கம்மியாக வேணும்னு விருப்பப்பட்டாலும் 2.5 ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாம். தண்ணீர் இருக்குது பாருங்கள். அதனால் தண்ணீர் ப்ராப்ளம் இல்லை. தேவைப்பட்டால் நம்ம இன்னொரு அடிஷ்னலாக ஒரு போர் கூட போட்டு நம்ம அருமையாக இதை உபயோகப்படுத்திக்கலாம். பக்கத்துலேயே வீடுகள் இருக்குது, குடியிருப்புகள் நிறைய இருக்குது. அதனால் எந்த ஒரு பயமும் இன்றி அழகாக அதில் வீடு கட்டி கூட குடியேறி சூப்பராக இருக்கலாம். இந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த மெட்டலா அருகில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. 3 ஏக்கர் செம்மண் பூமி தோட்டம். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்குதுனாக்கா கால் பண்ணுங்கள். டைரக்ட் ஓனர்கிட்டயே ரேட்டு உட்கார்ந்து பேசி நல்ல முறையில் ரேட்டு ஃபைனல் பண்ணி சிறப்பாக முடிச்சிக்கலாங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு செம்மண் பூமி தோட்டம் வேணும், செம்மண் பூமின்ட்டு. பாருங்கள், செம்மண் பூமி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால் ஊரை ஒட்டியே இருக்குது, அருமையான இடம். தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். பார்த்துட்டு நல்ல முறையில் வாங்கிக்கலாம். மற்றபடி இது வாங்கி நீட்டாக ஒரு ஃபென்சிங் பண்ணி வச்சுட்டிங்கனாக்கா எந்த ப்ராப்ளம் இல்லை. சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி ஆகிடும் உங்களுக்கு.
அது மாதிரி உங்களுடைய லேண்ட் வேறு ஏதாவது விற்கணும் வாங்கணும் அப்படின்னாலும் எதுவாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். அனைத்து நிலங்களுமே நம்மகிட்ட இருக்குது. அது மாதிரி உங்கள் லேண்டு விற்கணும் அப்படின்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள், மறக்காத. நம்ம நல்ல முறையில் சிறப்பாக செல் பண்ணி உங்களுக்கு கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.